இடுக்கி மாவட்டத்தில் மக்கள் வசிக்கும் பகுதியில் உலாவரும் காட்டு யானையை விரட்ட கோரிக்கை எழுந்துள்ளது. கேரள மாநிலம் மூணார் அருகே உள்ள நல்லதண்ணி பகுதியில் கடந்த 2 நாட்களாக காட்டுக்கொம்பன் என்ற விரிஞ்ச கொம்பன் யானை உலா வருகிறது. இந்த யானையை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்ட முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காட்டுக்கொம்பன் யானை அப்பகுதியில் உள்ள ஓடை நீரில் ரம்மியமாக நடந்து வந்து கரையேறி செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. விரைந்து நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
3 ஆண்டுகளாக குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பயன்படுத்த முடியாத அரிசியை ஏன் அப்புறப்படுத்தவில்லை என எம்எல்ஏ நந்தகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். தஞ்சை பிள்ளையார்பட்டியில் உள்ள நுகர்பொருள் வாணிபக் கழக சேமிப்பு கிடங்கில் எம்எல்ஏ நந்தகுமார் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ரேஷன் கடைகளுக்கு விநியோகிக்கப்படும் அரிசி வைக்கப்படும் குடோனில் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத பழுப்பு நிற அரிசி 1538 மெட்ரிக் டன் உள்ளதை கண்டறிந்த அவர் அதை ஏன் அப்புறப்படுத்தவில்லை என கேள்வி எழுப்பினார். இது தொடர்பான விளக்கத்தினை முறையாக அளிக்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட அரவை ஆலை கருப்பு பட்டியலில் வைக்கப்படும் என எச்சரித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.